அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, Kalanjiyam ஆப்பில் வந்து பார்த்திங்கன்னா இன்கம் டேக்ஸ் 2024-25க்கான நம்ம ஓல்டு மெத்தட் போகிறோமா நியூ மெத்தட் போகிறோமா அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த ஆப்ஷன் வந்து நம்ம எனேபிள் பண்ணும் பொழுது Kalanjiyam app வந்து ஓப்பன் பண்ணாவே நமக்கு வந்து டெவலப்பர் ஆப்ஷன் வந்து இருக்குது. Security பர்பஸ்க்காக இதை வந்து இது பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பாப்அப் மெசேஜ் வந்து வருது. இந்த மெசேஜை நம்ம எப்படி க்ளோஸ் பண்ணி நம்ம Kalanjiyam ஆப்பை வந்து செயல்படுத்தி நம்ம ஓல்டு மெத்தடாக நியூ மெத்தடாக எப்படி வந்து செலக்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களோட மொபைல் ஃபோனில் செட்டிங்ஸ் போய்க்கிங்க. செட்டிங்ஸ் போயிட்டு அதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு மொபைலும் ஒவ்வொரு செட்டிங்ஸ் இருக்கும். என் மொபைலுக்கு செட்டிங்ஸில் மெயின் செட்டிங்கில் கீழே பார்த்தீங்கன்னா அடிஷ்னல் செட்டிங்ஸ் ஒரு காலம் கொடுத்துருப்பாங்க. அடிஷ்னல் செட்டிங்ஸை கிளிக் பண்ணோன்னே ஆட்டோமேட்டிக்காக என்னுடைய டெவலப்பர் ஆப்ஷன் வந்து அதில் எனேபிள் ஆகிருக்கு. அந்த டெவலப்பர் ஆப்ஷனை கிளிக் பண்ண அப்படின்னா அந்த டெவலப்பர் ஆப்ஷன் வந்து ஆனில் இருக்குது. இப்போ அந்த ஆனில் இருக்க பட்டனை வந்து நான் ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ணதுக்கப்புறம் நான் வந்து பேக் வந்துடுறேன். பேக் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு வந்து இப்போ என்னுடைய Kalanjiyam ஆப்பை ஃபுல்லாகவே க்ளோஸ் பண்ணிட்டு மறுபடியும் ஃபஸ்ட்டு நான் ஓப்பன் பண்ணுறேன். ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் இப்போ சரியாயிருச்சு. இப்போ நான் க்ரியேட் பண்ண பாஸ்வேர்டை நான் போட்டு இப்போ நான் வந்து லாகின் பண்ணுறேன். ஆட்டோமேட்டிக்காக எனக்கு ஓப்பன் ஆயிடுது. சரிங்களா? இந்த வழிமுறை நீங்கள் பின்பற்றும் பொழுது உங்களுக்கு இது மாதிரி பாப்பப் வந்துச்சு அப்படின்னா இது வந்து நமக்கு சரியாயிரும். இப்போ என்னுடைய யூசர் ஐடி யூசர் போட்டு நான் வந்து பாஸ்வேர்ட் போட்டு நான் லாகின் பண்ணிடுறேன். லாகின் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்கம் டேக்ஸ் அப்படிங்கிற காலத்தை வந்து நான் கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ணோன்னே ஆட்டோமேட்டிக்காக எனக்கு அந்த இடத்துல எனக்கு ஷோ ஆகுது ஓல்டு மெத்தடா நியூ மெத்தடானு. நீங்கள் எந்த மெத்தடு வேணாலும் செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் சப்மிட் அப்படிங்கிற பட்டன் நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா தற்சமயம் வந்து எனக்கு டிக் ஆயிடுது. சரிங்களா? இப்போ வந்து நான் ஓல்டு மெத்தட் கொடுத்துட்டு கிளிக் பண்ணிடுறேன். கிளிக் பண்ண எனக்கு சக்ஸஸ்ஃபுல் அப்டேட்னு வந்துடுது. இந்த வழிமுறை பின்பற்றுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இந்த காணொலி மிகவும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.